திருவண்ணாமலை அருகே கந்துவட்டி கேட்டு துணிக்கடை உரிமையாளரை பெண் ஒருவர் மிரட்டி தாக்கும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலையை அடுத்த இசுக்கழி காட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் கவிதா. இவர் அந்த பகுதியில் துணிக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தொழில் அபிவிருத்திக்காக அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயலட்சுமி பழனிவேல் தம்பதியரிடம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வட்டிக்கு பதினாறு லட்சம் ரூபாய் கவிதா கடனாக பெற்றுள்ளார். அந்த கடனுக்கு இதுவரை வட்டியும் அசலுமாக முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கவிதா செலுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஜெயலட்சுமி பழனிவேல் தம்பதியினர் கந்துவட்டி அடிப்படையில் கணக்கிட்டு மேலும் எட்டு லட்சம் ரூபாய் கவிதாவிடம் கேட்டு செல்போன் குறுஞ்செய்திகள் மற்றும் துணி கடைக்கு நேரில் வந்தும் தரைக்குறைவாகவும் அருவருக்கும் வகையிலும் பேசியும் மிரட்டியும் வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த மூன்றாம் தேதி துணிக்கடைக்கு வந்த ஜெயலட்சுமி கவிதாவை அவதூறாக பேசியதோடு கடையில் இருந்த பொருட்களை கீழே தள்ளி உடைத்ததாகவும் எட்டு லட்சம் ரூபாய் பணம் தந்தால்தான் துணிக்கடையை நடத்த விடுவேன் என மிரட்டி விட்டுச் சென்றதாகவும் புகார் எழுந்துள்ளது. இது குறித்து கவிதா காணொலி ஆதாரத்துடன் அளித்த புகாரின் பேரில் வெறையூர் காவல் நிலைய போலீசார் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனிடையே துணிக்கடைக்குள் அத்துமீறி புகுந்து கவிதாவை ஜெயலட்சுமி தாக்கி அவரது துணி கடையை சேதப்படுத்தும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.